ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இதோ சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் fish cutlet எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், அதுவும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக கொஞ்சம் குக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத கிச்சனில் போய் பார்க்கலாம். இந்த fish cutlet பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வள மீன் எடுத்திருக்கேன். ஒரு 4 பீஸ் வள மீன், 4லேருந்து 5 பீஸ் வள மீன் எடுத்துக்கோங்க. தலை பகுதி வேண்டாம், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் வந்து 4 to 5 teaspoon normal cooking oil போதும். இது வந்து பாயில்டு பொட்டேட்டோ நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி புதினா இலை, 2 கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1.5 teaspoon red chilli powder, 1 teaspoon coriander powder, 1 teaspoon ஜீரகம், 1/2 டீஸ்பூன் பெப்பர் தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 4 ப்ரெட்டு. இது நார்மலாக உள்ள ப்ரெட்டு தான், டோஸ்ட் பண்ணாத நார்மல் ப்ரெட்டு, 2 எக்கு. இப்போ இந்த கட்லெட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் குக் பண்ணி எடுக்கணும். இந்த ஃபிஷ்ஷை குக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு 1/2 கப் தண்ணி போதும். ஒன் பை ஒன்னாக ஃபிஷ்ஷை போட்டு நம்ம குக் பண்ணி எடுக்க வேண்டியது தான். இதுக்கு கூட தேவையான அளவு சால்ட்டும் பெப்பரும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபிஷ்ஷு நல்லா குக் ஆகி வந்த பிறகு அதை பார்க்கலாம். நம்ம ஃபிஷ்ஷு இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போது இந்த சூடு ஆறுன பிறகு நீங்கள் அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் உள்ள முள்ளை எடுத்துருங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட்லெட் ரெடி பண்ணலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் ஜீரகம். இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம் குக் ஆகுறதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1.5 teaspoon red chilli powder, 1 teaspoon coriander powder, 1/2 teaspoon pepper powder, 1/2 teaspoon turmeric powder. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குக் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த ஃபிஷ்ஷையும் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பச்சை மிளகாய், மல்லித்தழை, புதினா இலை, கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிடுங்க. இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடு ஆறின பிறகு நம்ம கையால் குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி வச்சிடணும். நம்மளோட ஃபிஷ்ஷும் அந்த மசாலாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். நல்லாவே ஆறிடுச்சு. ஸோ அது ஒரு திக் பேஸ்ட்டாக கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். இந்த டைமில் நம்ம இந்த ப்ரெட்டை மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ப்ரெட் க்ரம்ஸும் இந்த 2 எக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்படி கொஞ்சமாக ஆயில் எடுத்து 2 கையையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ வந்து நம்ம கையில் நல்லாவே ஒட்டாது. இந்த ஆயிலில் கொஞ்சம் நல்லா ஒட்டி பிடிக்கும். இந்த மாதிரி ரவுண்டாக பால் மாதிரி எடுத்துக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எக்கில் டிப் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த பிரெட் க்ரம்ஸில் ஜஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க இந்த பிரெட் க்ரம்ஸை. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு கட்லெட்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ நம்மளோட கட்லெட் எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதில் ஒரு 2 to 3 teaspoon oil விட்டுக்கோங்க. இந்த கட்லெட் ஃபுல்லாக முங்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஆஃபாக நின்னா போதும். நம்ம ஆயில் நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தீயை சிம்மில் வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக இந்த கட்லெட்டை போட்டு எடுக்கலாம். இப்போ எல்லா கட்லெட்டும் நம்ம பேனில் வச்சுட்டோம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம திருப்பி போடலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடெல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த டைமில் நம்ம ஒன் பை ஒன்னாக திருப்பிடலாம். இப்போ எல்லாம் நம்ம திருப்பி போட்டுட்டோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லாவே குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட fish cutlet சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளோட fish cutlet உள்ளாடி நல்லாவே குக் ஆகிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த fish cutlet ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.